வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் தவெக கட்சியில இணைஞ்சிருக்காங்க. 2 தொகுதிகளை வெற்றி உறுதின்னு சொல்லியிருக்காங்களே தவெக கட்சிக்காரங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது செங்கோட்டையனும் விஜயும் போட்டி போடுற தொகுதியில கண்டிப்பா நாங்க ஜெயிச்சிருவோம் சொல்லி சொல்றாங்களா? அப்படின்னா இவ்வளவு நாளும் நாங்க வந்து தமிழ்நாட்டுல 2026 ஆட்சியை பிடிச்சிருவோம், அதிகாரத்துல அமர்ந்துருவோம், எங்க கூட கூட்டணி சேர்றவங்களுக்கு அதிகாரத்துல பங்கு கொடுத்துருவோம் சொல்லி உருட்டு ஒத்துக்கிறாங்களா? அப்போ 2026 தேர்தலில் விஜய் மட்டும்தான் ஜெயிப்பாரு நம்ம கட்சி சார்பானு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ கூடுற கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் கூடின கூட்டம்லாம் வந்து இவங்க வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு இருக்கிறாங்க, இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, இவங்க கூட்டின கூட்டம் அப்படிங்கறத அவங்க ஒத்துக்கிறாங்களா? அப்படித்தானே அர்த்தம். இதெல்லாம் வந்து தவெகவுடைய IT wing செய்யக்கூடிய வேலை. அதாவது நேற்று என்ன பேசணும், முந்தா நாள் என்ன பேசணும், 4 நாளைக்கு முன்னாடி என்ன பேசணும், இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம், இப்படி பேசினா முன்னுக்கு பின் முரணா இருக்குமே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பேச்சை பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் சேர்ந்ததுனால இவங்க பலமாயிட்டாங்களா? அப்ப நேற்று வரைக்கும் பலவீனமா இருந்தாரா விஜய்? அப்ப விஜய் அப்படிங்கறது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய் பிம்பம்னு இவங்களே ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இது வந்து அவங்களே அம்பலப்படுத்திக்கிறத தான் நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, செங்கோட்டையன் சேர்ந்ததுனால இவங்க பலமாயிட்டாங்க அப்படின்னா அப்ப நேற்று வரைக்கும் நாங்க பலவீனமா இருந்தோம் நாங்க ஒத்துக்கிறாங்களா? இப்ப செங்கோட்டையன் வந்து பலமான தலைவரா இருந்திருந்தா அதிமுகவுல இருந்து வெளியில வர வேண்டிய தேவையா இருந்திருக்கிறாரே. எடப்பாடி பழனிசாமி விட 15 வருஷம் சீனியரா இருந்திருக்கிறாருங்க. அப்போ அவர் அங்க வந்து தன்னுடைய பலமான ஒரு தலைவரா இருந்திருந்தா, மதிநுட்பமுள்ள ஒரு தலைவரா இருந்திருந்தா எப்படி வந்து அவர் அந்த கட்சி விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தாலே செங்கோட்டையை வந்து ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் வந்து தலைவரா ஏத்துக்கிட்டாரு. இன்னைக்கு வந்து விஜய் தலைவரா ஏத்துக்கிட்டாருன்னா அவர் எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கக்கூடியவர், எவ்வளவு மதிநுட்பம் உள்ளவர் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய தேவையில்லை. போக போக காலமே அதை உணர்த்தும்.
செங்கோட்டையன் அனுபவமிக்க தலைவர், அவரால தவெகவுக்கு ஒரு பயனும் இல்லையா?
கண்டிப்பா இல்லை. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற கட்சியில 1972ல இருந்து செயல்பட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது 1988 தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியிலே சேர்ந்தாராம். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துல அவர் வந்து இன்னைக்கு அந்த கட்சியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வர அளவுக்கு வளர்ந்திருக்காரு. ஆனா இவரை விட 15 வருஷம் சீனியர் சொல்லக்கூடிய இவர் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியால கட்சியை விட்டு நீக்கப்படுற இடத்துல இருந்திருக்கிறார் அப்படின்னா இவருடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதா இருந்திருக்குது, இவருடைய பயணம் எப்படிப்பட்டதா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிட முடியும். அதாவது அவர் நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனா இன்னொரு கேள்வி நமக்குள்ள வர்றதை தவிர்க்க முடியல. அப்ப அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு சீனியரான அமைச்சர் அப்படின்னா, ஒரு சீனியர் பர்சன் அப்படின்னா, ஏன் வந்து ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகும்போது ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட வந்து ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சாங்க? அவரை ஏன் வந்து இடைக்கால முதல்வராக நியமிச்சாங்க? ஏன் செங்கோட்டையன் அவர்களை நியமிக்கல அப்படிங்கிற கேள்வி வருது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல இருந்த போதே இவர் வந்து அமைச்சர் பதவியில இருந்து இடையில நீக்கப்பட்டதா சொல்றாங்க இல்லையா, நீக்கப்பட்டார் இல்லையா? அப்ப அதெல்லாம் ஏன் நடந்துச்சு, திரும்ப அந்த பதவி ஏன் அவருக்கு கொடுக்கப்படல இப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் வந்து அவருடைய ஆளுமை தன்மையில வந்து கேள்விகள் எழுப்புறத தடுக்க முடியல. அப்போ ஒரு 30-40 வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷம் சொல்றாங்க, 50 வருஷங்களா 25 வயசுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனதா சொல்றாங்க. 50 வருடங்களா வந்து ஒரு கட்சியில இருந்துட்டு அந்த கட்சிக்குள்ள ஆளுமை செலுத்த முடியாத ஒருத்தர் அந்த கட்சியை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா, வெளியில அனுப்பப்பட்டதுக்கு அப்புறமா இங்க வந்து எந்த மாதிரியான ஆளுமையை செலுத்துவாரு அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னொன்னு, தவெகவுல வந்து இன்னைக்கு ஜான ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும், புஷி ஆனந்தா இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து ஆளுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து அலையிறதா சொல்லப்படுது. உள்ளுக்குள்ளேயே பல அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது. விஜய் வந்து அங்க ஒரு கெஸ்ட் ரோல் பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள வந்து இவர் வந்து சேர்ந்துட்டா எங்க நம்ம இடத்துக்கு ஆபத்து வந்துருக்கோங்கிற அப்படிங்கிற பயத்துல அவங்க என்ன உள்ளுக்குள்ள என்னென்ன அரசியல் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத போக போக தான் பார்க்கணும். செங்கோட்டையன் அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன கேட்டா விஜயை தலைமை ஏற்றுக்கிட்டு போறாருன்னா அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பாக்குறவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பா வந்து செங்கோட்டையனால தவெகவுக்கோ விஜய்க்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. விஜயால தவெக வரையும் செங்கோட்டையனுக்கு ஒரு பலனும் ஏற்பட போறதில்ல. 4 நாள் இது பேசு பொருளா இருக்குமே தவிர்த்து இதால வந்து தமிழ்நாட்டுக்கோ விஜய்க்கோ செங்கோட்டையனுக்கோ எந்த நன்மையும் நடக்க போறதில்ல, எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதுதான் உண்மை.
செங்கோட்டையன் தானாக இணைந்தாரா அல்லது தவெகவில் திணிக்கப்படுகிறாரா?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்ப வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய பயணத்தை பத்தி நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல வந்து இவர் டெல்லிக்கு போவாரு, அடிக்கடி வந்து பிஜேபி தலைவர்களை சந்திப்பாரு. சந்திச்சுட்டு வந்து வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை மாத்துறதுக்கு தான் வந்து பிஜேபி தலைவர்கள் வந்து முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறமா சில முறை போய் பாஜக தலைவர்களை சந்திச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா தான் வந்து இவர் இந்த முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா ஏன் வந்து பிஜேபி வந்து இவரை தவெகவுக்குள்ள அனுப்பியிருக்க கூடாது? இந்த கேள்வி எழுப்பி பாருங்களேன். ஒரு ஒரு முறையும் வந்து பாஜக என்ன சொல்றதுன்னு கேட்டுதான் வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நயினார் நாகேந்திரன் மாதிரி இவரு பாஜகவை இணைஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அவங்க ஒவ்வொரு முறையும் அவங்க போய் சந்திச்சுட்டு வந்து இவர் செய்தியாளர் சந்திக்கிறாரு. அப்போ அவங்களுடைய வழிகாட்டுதல் இப்படிதான் நடக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. அப்போ இவர் எப்படி வந்து இந்த நிமிஷம் தவெகல வந்து நுழைகிறாரு அப்படிங்கிறது சேர்த்து யோசிக்க வேண்டியிருக்கு. நமக்கு நல்லா தெரியும் பிஜேபியை பத்தி. அவங்க வந்து இந்தியா முழுவதும் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு எந்த மாநிலத்துல யாரை கைக்குள்ள போட்டா நம்ம நினைச்சதை சாதிக்கலாம். ஒண்ணு நேரடியா நம்ம ஆட்சி செலுத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா அங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் நம்மளுடைய கையாளா இருக்கணும், கைப்பாவையா இருக்கணும். எப்படி அம்மையார் ஜெயலலிதா இருந்ததுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டு தாங்கள் நினைக்கிறத தமிழ்நாட்டுல செயல்படுத்தினாங்களோ அதே மாதிரி வந்து எப்படி மகாராஷ்டிரால வந்து ஏக்நாத் ஷிண்டே மூலமா வந்து அந்த சிவசேனா கட்சியை வந்து நீங்க நாசம் பண்ணாங்களோ, எப்படி சரத்பவார் கட்சியை அஜித் பவார் வச்சு முடிச்சு விட்டாங்களோ, இப்படி வந்து தனக்கு ஆகாதவர்களை முடிச்சு விட்டுட்டு மொத்தமா வந்து ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை கைப்பற்ற மாதிரி தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. அதுக்குதான் வந்து இன்னைக்கு கரூர் சம்பவம் மூலமா விஜய் அவங்க கிட்ட சிக்கிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து சிபிஐ மூலமா விசாரணை நடத்தி எல்லா தகவல்களையும் சேகரிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து விஜய் வந்து கண்டிப்பா வந்து பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த பக்கம் வந்து கரூர் சம்பவத்தோட சாட்சியங்களை வச்சு விஜயை தன்வசப்படுத்திக்கிட்டு இந்த பக்கம் செங்கோட்டையன் வந்து அவருடைய கட்சிகளை இருந்து திமுக பாஜக தான் திரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. இப்ப உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரும், அப்ப வந்து சிபிஐ வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு இல்லையா, அதை பத்தி நீங்க அதை பார்த்து நீங்க எப்படி குற்றம் சாட்டலாம் அப்படின்ட்டு. சிபிஐ உண்மையிலேயே வந்து ஆளுமை தன்மை மிக தன்னிச்சையான அமைப்பா இருந்திருந்தா ஏன் வந்து முன்னாள் அதிமுக அமைச்சர் இன்னாள் திமுக அமைச்சர்கள் பல பேர் வீட்டுல அவ்வளவு ரைடு விட்டும் அவ்வளவு ஆதாரங்கள் கிடைச்சும் அவ்வளவு பணம் கிடைச்சும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்கல? யாரு அதை தடுக்கிறது, எது அதை தடுக்குது அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. அப்போ பிஜேபி அரசாங்கம் உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டுல தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து இந்த விஷயத்துல விஜய் வந்து கட்சி தொடங்கி வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா பிஜேபி திமுகவும்? அவங்க ஆல்ரெடி வந்து அண்டர் கிரவுண்ட்ல டீலிங்ல இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து விஜயை வந்து பயன்படுத்தி ஒண்ணு நாம ஆட்சி கட்டலுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா விஜய் வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் வந்து பிஜேபியோட திட்டமா இருக்கணும். ஆனா அதே நேரத்துல வந்து விஜய்க்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டுல தனக்கு எதிராக திரும்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து விஜயை வந்து வீழ்த்துறதுக்கு plan A, plan B, plan சின்னு நிறைய ஆயுதங்களை வச்சிருப்பாங்க. அதுல ஒண்ணு ஒண்ணா செயல்படுத்துறாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சரி, 2026 வெற்றி யாருக்கு?
2026 வெற்றி வந்து இந்த சீட்டு விளையாடுறது இருக்கு இல்லையா, அது நமக்கு பழக்கம் கிடையாது. அதுல சொல்லுவாங்க ஜோக்கர் யாரோட சேருதோ அவன் தான் ஜெயிச்சிருவான்ட்டு. இப்ப இந்த விஜய்ங்கிற ஜோக்கர் வந்து யாரோட சேரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அவரை வச்சு வெற்றி, அவர் தான் வந்து வெற்றியை தீர்மானிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வாக்குகளை பிரிக்கிறது மூலமா தமிழ்நாட்டு அரசியலுடைய 2026 தேர்தலுடைய வெற்றி அவர் தான் தீர்மானிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வகையில ஜனவரி மாசம் வரைக்கும் இந்த ஜோக்கர் வந்து எந்த பக்கம் போகும்னே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு வந்து ஜனநாயகன் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகணும். அது ரிலீஸ் ஆகலைன்னா நஷ்டம் ஏற்பட்டுரும். அவருக்கு வந்து கடைசி படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, வெளிவரமா போனாலும் அது ஒரு ஒரு பின்னடைவா பார்க்கப்படும். அப்படிங்கிறதுனால முதலாளிகளோட கைகாலில் இருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறேங்கிற இடத்துலதான் அவர் இருப்பாருன்னு நான் பாக்குறேன். எப்படியும் ஜனவரி மாசம் பொங்கலுக்கு அந்த படம் வந்து வெளிவந்துடும். வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் இவர் யார் அப்படிங்கிறதும் இவருடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும், அவர் கூட உள்ளவங்க எத்தனை பேர் கூடவே இருப்பாங்க, எத்தனை பேர் கலந்து போவாங்க அப்படிங்கிறதும், இவர் எப்படி வேட்பாளர்கள் போடுறாரு அப்படிங்கிறதும் வந்து போக போக தான் தெரிய வரும். இவர் போடுற வேட்பாளர்கள் வந்து அதாவது தேர்தல் வரைக்கும் வந்து அவர் கூட இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. ஏன்னா கடந்த கால வரலாறு அதான் சொல்லுது, வேட்பாளர்களை கடத்துறது, வேட்பாளர்களை தூக்குறது, மிரட்டுறதுன்னு இந்த திராவிட கட்சிகள் இங்க ஏகப்பட்ட வேலை செய்வாங்க. இதையெல்லாம் தாண்டி இவர் எப்படி வந்து எல்லா தொகுதியிலையும் போட்டி போட போறாரு, இவர் கூட யாரெல்லாம் கூட்டணி வர போறாங்க, இன்னொரு மக்கள் நல கூட்டணி எப்படி அமைய போகுது, இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இவரு போய் அதிமுக கூட்டணியில சேருவாரா? அப்படி சேர்ந்தா செங்கோட்டையன் அதிமுக கூட்டணியில வந்து சேர்றதுங்கிறது இனிமேல் நடக்கிற விஷயம் கிடையாது. அப்போ வந்து இது வந்து ஒரு இடியப்ப சிக்கலா தான் இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து திமுக வந்து மாபெரும் வெற்றி பெறும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் இன்னைக்கு அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க. லட்சக்கணக்கான போராட்டங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்துக்கொண்டு இன்னைக்கு முதலமைச்சரே பேசிட்டு இருக்காரு. அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனைகளை உருவாக்கி விட்டவங்களை இன்னைக்கு வந்து வீட்டு வரிய, மின்சார வரிய, அடிப்படை பொருள்களுடைய எல்லாத்துடைய விலையை உயர்ந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து திமுகவுக்கு ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுப்பாங்களா? அரசு ஊழியர்கள் அதிருப்தியில இருக்காங்க, போக்குவரத்து ஊழியர்கள் அதிருப்தியில இருக்காங்க, மாணவர்கள், மீனவர்கள், செவிலியர்கள் எல்லாரும் போராட்ட காலத்துல இருக்காங்க. கடைசியா இருக்கிற துப்புரவு தொழிலாளர் வரைக்கும் போராட்ட காலத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமானவங்களை மறுபடியும் மக்கள் அதிகாரத்துல ஏத்துவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த முறை வந்து தொங்கு பாராளுமன்ற சட்டமன்றம் தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த 2026 ஜனவரி மாசம் வந்து 15ஆம் தேதிக்கு மேல, பொங்கலுக்கு மேல வந்து யாரு யாரோட சேர்றா அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா தான் ஓரளவுக்கு வந்து இந்த 2026 தேர்தல் வெற்றி தமிழ்நாட்டு தேர்தல் களத்துல எப்படி அமைய போறது அப்படிங்கிறத வந்து நாம வந்து பார்க்க முடியும். அது வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் ஆகணும்.
நன்றி.
வணக்கம்.